வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் தின நிகழ்வுகளின் போது விடுதலை புலிகளின் சின்னங்களை பயன்படுத்த தடை. சட்டங்கள் துஷ்பிரயோகப்படுத்தப்படுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இடமளிக்காது, சுனில் வட்டகல தெரிவிப்பு. IPL தொடரில் 7 இலங்கை வீரர்கள் பங்கேற்பு. GTAயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். மாவீரர் தின நிகழ்வுகளின் போது விடுதலை புலிகளின் சின்னங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். கல்கமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை நினைவு கூர்வதற்கு வடக்கு கிழக்கில் உள்ள மக்களுக்கு சுதந்திரம் உள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருப்பதால் அந்த அமைப்பின் சின்னங்கள், சீருடைகள் அல்லது அங்கத்தவர்களின் படங்களை பயன்படுத்தி கொண்டாட்டங்களை நடத்த முடியாது. அவற்றில் விடுதலை புலிகளின் சின்னங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே நினைவு கூறுவதற்கான உரிமை மற்றும் நாட்டின் சட்ட கட்டமைப்பு ஆகிய இரண்டையும் மதித்து சட்டத்தின் எல்லைக்குள் நினைவேந்தல்களை நடாத்துமாறு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் மக்களால் வெறுக்கப்பட்ட பாராளுமன்றத்தை மீண்டும் உன்னதமான ஒரு இடமாக மாற்றுவதற்கு அனைத்து உறுப்பினர்களும் தாம் மக்கள் பிரதிநிதிகள் என்பதை நினைவில் வைத்து வேலை செய்ய வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் நடைபெற்ற 10வது நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான திசைமுகப்படுத்தல் செயலமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாம் இந்த பாராளுமன்றத்தில் எதற்காக இருக்கிறோம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்தில் 22 பெண் உறுப்பினர்கள் உள்ளனர். 225 இடங்களில் 162 இடங்கள் புதிய உறுப்பினர்களால் நிரப்பப்பட்டன. புதிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றம் என்று அழைக்கப்படும் இந்த உயர்மன்றம் கடந்த காலங்களில் மக்கள் வெறுப்பை பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நிராகரிக்கப்பட்டனர். 225 பேரும் தேவையில்லை என்று மக்கள் கருதினார்கள்.
இதுபோன்ற கருத்துக்களின் அடிப்படையில் மக்கள் இந்த பாராளுமன்றத்தை பொது தேர்தலின் ஊடாக உருவாக்கினார்கள். எனவே நாம் பொதுமக்களின் பிரதிநிதிகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அமைச்சர், பிரதி அமைச்சர் பதவிகள் எதுவாக இருந்தாலும் நாம் மக்களின் பிரதிநிதிகள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீனாவிற்கு விஜயம் செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் வாரத்தில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளதுடன் விஜயம் மேற்கொள்ளும் திகதிகள் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் சீன தூதரகத்தில் இருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீனாவுக்கு வருமாறு அழைப்பு வந்துள்ளதாகவும் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டங்கள் துஷ்பிரயோகப்படுத்தப்படுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது. நாட்டை அழிக்கும் பாதாள உலக செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருள் என்பவற்றை முற்றாக ஒழிக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தினுடையதாகும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பிரதி அமைச்சராக தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் காணப்பட்ட பலவீனமே கடந்த காலங்களில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்ததில் செல்வாக்கு செலுத்தியது. நாட்டில் போதியளவு சட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. ஆனால் அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் பல சிக்கல்கள் உள்ளன. அது மாத்திரமின்றி சட்டங்கள் முறையற்ற வகையில் பயன்படுத்தப்பட்டன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது. நாட்டை அழிக்கும் பாதாள உலக செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருள் என்பவற்றை முற்றாக ஒழிக்க வேண்டிய பொறுப்பு எமது அரசாங்கத்துக்கு காணப்படுகின்றது. இவற்றை ஒழிப்பதற்கு அரசியல் ரீதியில் காணப்பட்ட தடைகள் தற்போது நீங்கியுள்ளன. எனவே இனியும் நாட்டில் சட்டவிரோத போதைப் பொருட்கள் இவ்வாறான காரணிகளால் கைப்பற்றப்படவில்லை என காரணம் கூற முடியாது. அப்பாவி மக்களுக்கு நியாயத்தை வழங்க முடியவில்லை எனில் நாம் பதவிகளை வகிப்பதில் பிரயோசனமில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மனித கடத்தலால் பாதிப்புக்குள்ளான நிலையில் மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 32 இலங்கை பிரஜைகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சு, தாய்லாந்து மற்றும் மியன்மாரில் உள்ள இலங்கை தூதுவர்கள் இணைந்து இந்த நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளனர். மீட்கப்பட்ட அனைவரும் தற்போது தாய்லாந்தின் தக் மாகாணத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கான அடிப்படை தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் மீட்கப்பட்டவர்களில் 24 ஆண்களும் 8 பெண்களும் உள்ளடங்குவதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு பிப்ரவரி 17ஆம் திகதியும் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி 27ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் திகதி வரையிலும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற படகொன்று செங்கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 16 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் 28 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் எகிப்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 13 பணியாளர்களுடன் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 31 சுற்றுலா பயணிகளுடன் எகிப்தின் கடலோர நகரமான மார்சா ஆலமின் தெற்கில் படகு மூழ்கியுள்ளது. ஒரு பெரிய அலை படகு மீது மோதியதாகவும் சுமார் 5 முதல் 7 நிமிடங்களில் படகு கவிழ்ந்ததாகவும் சில பயணிகள் தங்களின் அறைகளுக்குள் சிக்கிக் கொண்டதாகவும் செங்கடல் பிராந்தியத்தின் ஆளுநர் அம்ர்ஹனா கூறியுள்ளார். மேலும் மீட்கப்பட்ட சில சுற்றுலா பயணிகள் மருத்துவ சிகிச்சைக்காக விமானம் மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் 4 அடுக்கு மோட்டார் படகு மூழ்கியதற்கு உறுதியான காரணம் இன்னமும் உறுதி செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இம்முறை இடம்பெறவுள்ள இந்தியன் பிரீமியர் லீக் தொடரில் இலங்கை வீரர்கள் 7 பேர் விளையாட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் ஏலத்தில் 6 இலங்கை வீரர்கள் வாங்கப்பட்ட நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மத்தீஷ பத்திரனவை தமது அணியில் தக்க வைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளது. வனிந்து ஹசரங்க மற்றும் மகீஷ் தீக்ஷனா ஆகியோர் நேற்று முன்தினம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் வாங்கப்பட்டுள்ளதுடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜெட்டா நகரில் நேற்றைய தினம் நடைபெற்ற வீரர்கள் ஏலத்தில் மேலும் 4 வீரர்கள் இவ்வருட IPL போட்டிக்கான அணிகளால் வாங்கப்பட்டுள்ளனர். அதன்படி நுவான் துசாரவை பெங்களூர் ரோயல் சேலஞ்சர்ஸ் அணியும் கமிந்து மெண்டிஸை சன்ரைஸ் ஹைதராபாத் அணியும் வாங்கியுள்ளதுடன் துஷ்மந்த சமீரவை டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் புதிய வீரரான எசான் மலிங்கவை சன்ரைஸ் ஹைதராபாத் அணியும் வாங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாவீரர் தின நிகழ்வுகளின் போது விடுதலை புலிகளின் சின்னங்களை பயன்படுத்த தடை. சட்டங்கள் துஷ்பிரயோகப்படுத்தப்படுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இடமளிக்காது, சுனில் வட்டகல தெரிவிப்பு. IPL தொடரில் 7 இலங்கை வீரர்கள் பங்கேற்பு.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.